டைரக்டர் பூஜா எல்லாம் சார். சாதாரணமாக இந்த ஒவ்வொரு படத்தையும் நம்ம சொல்லுவோம் டிஃப்ரெண்ட் பிக்சர் டிஃப்ரெண்ட் பிக்சர். ஆனால் மனசாட்சிக்கு விரோதம் இல்லாமல் சொல்கிறாங்க, இது உண்மையிலேயே டிஃப்ரெண்ட் பிக்சர். ஏன்னா நாங்கள்லாம் இதில் சைடு ஆக்டர்ஸ், மெயின் ஆக்டர் இதோ இங்கே இருக்கு. அதனால தான் இது டிஃப்ரென்ஸ். வாயில்லா ஜீவனை ஹீரோவாக வச்சு, வாய் உள்ளவர்களை வெறும் சப்போர்ட்டிங் ஆக்டர்ஸாக வச்சு எடுத்த ஒரு படம். அந்த ஒரு முயற்சிக்கு டைரக்டருக்கும் தூக்கி விட்ட எஸ்ஏசி சார் அவர்கள், அவர் வந்து என்னுடைய ஃபேவரட் டைரக்டர். உங்களுக்கு தெரியும், 80களில் எவ்வளோ படம் பண்ணியிருக்கோம். எப்போதுமே டிஃப்ரெண்ட்டாக ஒரு நாட்டு பிடிப்பார். அதில் அற்புதமான ஒரு நாட்டு பிடிச்சிருக்கார். நீங்கள் பார்த்த வரைக்கும் உங்களுக்கே அந்த ரியாக்ஷன் தெரிஞ்சிருக்கும், எந்த அளவுக்கு நம்ம செஞ்சிருக்கோம் ஒரு சப்ஜெக்ட். ஸோ இந்த மாதிரி சப்ஜெக்ட் கண்டிப்பாக மக்களை போய் ரீச் ஆகணுங்கிறதுக்கு உங்கள் உதவி தேவை. ஆண்டவனோட உதவி தேவை. இவ்வளோதான் நான் சொல்ல முடியும்.
நான் நண்பர்கள் எல்லாருக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவிக்கிறேன். சார் சொன்ன மாதிரி நான் சொல்லிக்கிட்டே இருந்தேன், ஒரு டிஃப்ரெண்ட்டான மூவி பண்ணியிருக்கோம், ஒரு புது கண்டென்ட் இது கிரியேட் பண்ணுறோம். அதை நீங்கள் பார்த்துட்டீங்க. இப்போ படம் நான் சொன்னது உண்மை, நீங்கள் புரிஞ்சிருக்கீங்க. இப்படிப்பட்ட படங்களை வந்து தியேட்டருக்கு ஜனங்களை வர வைக்கிறது உங்கள் கையில் இருக்குது. நல்ல படங்கள் பண்ணியிருக்கோம். டைரக்டர் இவர் தான் புது டைரக்டர், ஆந்திராவிலேருந்து வந்திருக்கார். அவரை என்கரேஜ் பண்ணுங்க. புது டைரக்டர் தமிழ்நாட்டுக்கு வந்திருக்கார். அதுக்காகவே நம்ம கஷ்டப்பட்டு எடுத்திருக்கிறோம். ஏன்னா ஒரு நாயை வச்சு இந்த அளவுக்கு கமர்ஷியலாக அது எமோஷன் நீங்கள் பல இடங்கள்ல வந்து நிச்சயமா வந்து இந்த எமோஷன் பல இடங்கள்ல நாங்கள் என்ன நினைச்சோமோ அந்த எமோஷன் நீங்கள் ஃபீல் பண்ணியிருப்பீங்கன்னு நம்புறேன் நான். இது உண்மையிலேயே ஒரு நல்ல படம் அப்படின்னு நீங்கள் நினைச்சீங்கன்னா ஜனங்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும்னு உங்க எல்லாரையும் அன்போட கேட்கிறேன். நன்றி, வணக்கம். டைரக்டர் பேசுங்க. பேசு. சரி, பேசு.
எல்லாருக்கும் வணக்கம். ஒரு டிஃப்ரெண்ட்டான கான்செப்டும் தமிழ்நாடுக்கு வந்துருக்கு. ஆனால் டெஃபினெட்லி மார்னிங் ஒரு காசி டாக்கீஸில் நான் பார்த்துட்டேன். ஆடியன்ஸ் சேர்ந்து எல்லா ஒரு பாசிட்டிவ் ரெஸ்பான்ஸ். அந்த ரெஸ்பான்ஸு எனக்கு ரொம்ப ஏன் ரொம்ப எமோஷன் ஆயிடுச்சு. ரொம்ப எல்லாருக்கும் ரொம்ப thanks. இது ரீச் ஆகணும். ஏன்னா நான் கஷ்டப்படி ஆந்திராலேருந்து வந்துச்சு இந்த படம் எடுத்தாச்சு. ஆனால் உங்களோட நம்பிக்கை வச்சு தமிழ்நாடு மக்கள் எனக்கு சப்போர்ட் கொடுக்கணும் கண்டிப்பாக. ஏன்னா இது ஒரு டிஃப்ரெண்ட்டான கான்செப்ட். நீங்கள் தியேட்டருக்கு வந்து பார்த்துட்டுன்னு தெரியும். ஒரு நாய் வச்சு எங்க நீ மக்கள் சொல்றது சார், ஸோ கண்டிப்பாக இந்த ஒரு படம் ரீச் ஆகணும்.
இல்லை, இங்கே படம் பார்த்துட்டாங்கல்லப்பா, தியேட்டர்ல போய் பார்த்து.
அது உங்கள் கையில் தான் இருக்கு. நான் படம் பற்றி ரொம்ப பேசக்கூடாது, படம் பேசணும். ஆனால் படம் பேசுது. ஓகே, சார் சொன்ன மாதிரி நாயே பேசும். அடுத்த ட்ரையலில் அந்த டைலாக் இருக்கு, அது அந்த மாதிரி படம் பேசும். நீங்கள் வாங்க தியேட்டருக்கு definitely. Thank you very much.
பத்திரிகை மற்றும் ஊடக நண்பர்கள் எல்லாருக்கும் வணக்கம். ஸோ ஒரு அழகான படம் கூரன். ஸோ நீங்கள் எல்லாருமே பார்த்துருப்பீங்க. நீங்கள் தான் இதுக்கப்புறம் மக்கள் கிட்ட கொண்டு போய்
மேடம், டிஸ்டர்ப் பண்ண கோச்சிக்க கூடாது, ஓகேவா? சாரி. ஹஸ்பண்டை கூப்பிட்டு பக்கத்துல நிற்கும். அவரும் நடிகர் ஆயிட்டார்ல, தனியா பேசிட்டு இருக்கீங்க.
ஆமா, இல்லை அதை கண்டுபிடிச்சிட்டீங்களா? அது ஒரு பெரிய விஷயம்.
அவரை கூப்பிடுங்க, அவரை கூப்பிடுங்க. வெட்டினரி டாக்டர் உள்ள வர சொல்லுங்க.
Karthik.
பரவாயில்ல, கண்டுபிடிச்சதுக்கு ரொம்ப நன்றி.
இங்க இங்க இங்க.
ஸோ கண்டிப்பா வந்து கூரன் ரொம்ப அழகான படம். இதை வந்து நீங்க எல்லாருமே பார்த்துட்டீங்க. நீங்க தான் மக்கள் கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும். ஏன்னா ஒரு போதைப் பொருட்கள், கத்தி குத்து, ரத்தம் இந்த மாதிரி இல்லாம ஒரு மனிதநேயம் மிக்க மிக்க படத்தை வந்து நாங்க எல்லாருமே கொடுத்துருக்கோம். அழகான ஒரு டெபியூ டைரக்டர் கொடுத்துருக்காரு. ஸோ அவரையும் சப்போர்ட் பண்ணுங்க. ரொம்ப அழகான ஒரு டீம் அண்ட் ரொம்ப தேவையான கண்டென்ட். நீங்க எல்லாருமே பார்த்துருப்பீங்க. நீங்க தான் மக்கள் கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும். சேர்ப்பீங்கிற நம்பிக்கையோட நாங்க எல்லாருமே வெயிட் பண்றோம். Thank you.
Okay, சொல்லிடுங்க. ஒரு நல்ல படத்தை இன்னைக்கு கொண்டு போய் ரீச் பண்ணணும் தான்.
அனைவருக்கும் வணக்கம். தன் மகன் கன்றை தேர்காலில் இட்டு கொன்றுவிட்டான் என்பதற்காக ஆராய்ச்சி மணி அடித்த பசு குரலை கேட்டு தன் மகனை கொன்று நீதி வழங்கிய மனுநீதி சோழனுடைய மண் இது. நம்மை நம்பி ஒரு தாயாகிய நாயின் குரலை கதையாக இயக்குனர் கொண்டு வந்து சேர்த்திருக்கிறார். இந்த பூமியில் மனிதர்களுக்கு மட்டுமல்ல மரங்களுக்கும் உரிமை என்கிற ஒரு சூழலியலை கதையாக்கி தந்திருக்கிற இதனை நாம் ஆதரிக்க வேண்டும். இந்த நல்ல செய்தியை, அன்பை பகிர்கிற, அறத்தை பகிர்கிற இந்த படத்தை மக்களிடத்திலே எடுத்து கொண்டு போய் சேர்க்கின்ற பேருதவியை நீங்கள் அனைவரும் செய்ய வேண்டும் என்று கூரன் குழுவின் சார்பாக கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.